சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வேல்மாறல் 33வது நாள். வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம். முருகரின் வேல்மாறலை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் என்ன வேண்டுதலை வச்சு முருகர்கிட்ட படிக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாய் கிடைக்கும். வாங்க வேல்மாறல் படிக்கலாம். 56வது பாடல். சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதல் ஒளிப்ப ஒளிர் ஒளிர் பிறப்பை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. 57வது பாடல். சினத்தவுணர் எதிர்த்தரணர் களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.